Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் TET தேர்ச்சி கட்டாயம், அரசு பள்ளி ஆசிரியர்களின் கணக்கெடுப்பு, பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. ஸோ நம்ம உச்சநீதிமன்றம் மாநிலம் முழுவதும் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் ரிலேட்டடாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அரசு பள்ளிகளில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும் பணியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், TET தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணியிலிருந்து விலகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு பல்வேறு தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள், தேர்ச்சி பெறாதவர்களுடைய ஆசிரியர் கணக்கெடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடந்தது. ஸோ அதுக்கான அப்டேட் நம்ம கொடுத்துருந்தோம். ஆசிரியர் விவரங்கள் பள்ளி வாரியாக சேகரிப்பு, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள், தேர்ச்சி பெற வேண்டியவர்கள் தொடர்பாக விவரங்கள் சேகரிக்கும் பணி முழு வீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி TET டீடைல்ஸ்னு சொல்லி ஒரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் அனுப்பியிருந்தாங்க. இப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா TET எழுதக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கெடுத்திருக்காங்க. ஆசிரியர் விவரம் கணக்கெடுப்பு, TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டிய ஆசிரியர்களுடைய விவரங்களை சேகரிக்கும் பணியில் பள்ளி கல்வித்துறை தீவிரம். ஆசிரியர் பணியில் தொடர TET தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருந்தது. அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ஆசிரியர்கள் டெட்டில் தேர்ச்சி பெறவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு TET, ஸ்பெஷல் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறதா இனிஷியல் டிஸ்கஷனில் வந்து இருக்கிறதா அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஒன்ஸ் வந்து ஜட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்துவாங்க. அதில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பீல் பண்ண மாட்டாங்க. அப்பீல் பண்ணாலும் சாதகமான தீர்ப்பு வந்து வராது. மேலும் பல பாதகங்களான அறிவிப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ஆசிரியர்கள் TET தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.